திமுகவோடு Premalatha கூட்டணி சேர்ந்ததிலிருந்து இந்த கூட்டணி ஒரு தெலுங்கு கூட்டணி என்றுதான் கூற வேண்டும். குறிப்பாக மு க stalin குடும்பம் தெலுங்கை பூர்வீகமாக கொண்ட குடும்பம். அதனோடு இருக்கும் முக்கியமான அமைச்சர்கள் ஏவா வேலு, கே என் நேரு போன்றவர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட, தெலுங்கை பூர்வீகமாக கொண்டவர்கள். அமைச்சர் சேகர் பாபுவும் கூட தெலுங்கு நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர். இப்படி இருக்கையில் ஏற்கனவே மதிமுக என்கிற ஒரு கட்சியும் அதோடு கூட்டணியில் இருக்கிறது. மதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் வை கோபால்சாமி நாயுடுவும் தெலுங்கை பூர்வீகமாக கொண்டவர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட பிரேமலதாவும் திமுகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறார். இது தெலுங்கு கூட்டணி, தெலுங்கு மெகா கூட்டணி என்றே கூறிவிடலாம். அப்படி இந்த கூட்டணி ஒரு தெலுங்கர் கூட்டணியாகவே அமைந்திருக்கிறது. இந்த தேர்தலில் தெலுங்கர் கூட்டணி என்பது திமுக கூட்டணியாகத்தான் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இது தெலுங்கர் கூட்டணி என்று கூறிக்கொண்டிருந்தாலும் அவர்கள் இதை தமிழர் கூட்டணி என்றுதான் கூறிக்கொள்வார்கள். ஆனால் உண்மையில் இது ஒரு தெலுங்கர் கூட்டணி தான். தெலுங்கர்கள் ஆதிக்கம் செலுத்தும் ஒரு கட்சியோடு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் இந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட தெலுங்கர்கள். ஆனால் அதிமுகவோடு கூட்டணி அமைத்திருப்பதோ பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைத்திருக்கின்றன. டெல்லியில் ஆட்சியில் இருக்கும் பிஜேபியோடு கூட்டணியில் இருக்கிறது அதிமுக. இப்படிப்பட்ட ஒரு வலுவான கூட்டணியாகத்தான் அமைந்திருக்கிறது அதிமுக. இந்த இரண்டு கூட்டணிகளில் இப்போது மிகவும் வலுவாக இருப்பது அதிமுக கூட்டணி என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே திமுகவில் காங்கிரசுக்கும் திமுகவிற்கும் பெரும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள். ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு கோஷ்டி, காங்கிரசிலேயே ஒரு கோஷ்டி பெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அது காங்கிரசுக்குள்ளேயும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, திமுக கூட்டணியிலும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்படி போய்கொண்டிருந்த நிலையில்தான் இப்போது Premalatha இந்த திமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறார்.